வணக்கம். இன்னைக்கு நான் உங்க வருண் ஸ்ரீவத்சன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து என்னன்னா, முதல்ல பஞ்சமுக ஆஞ்சநேயரோட வரலாறு, அவர் கையில் இருக்கக்கூடிய திவ்ய ஆயுதங்களையும் பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் நம்மளோட முதல் வீடியோ. ஆக நம்மளோட முதல் வீடியோவில் பஞ்சமுக ஆஞ்சநேயரோட வரலாறை பற்றி நம்ம நல்லாவே பார்க்கலாம். அவர் கையில் என்னென்ன திவ்ய ஆயுதங்கள் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். பஞ்சமுக ஆஞ்சநேயர் என்பவர் யார் என்றால், ஐந்து முகங்களை கொண்ட ஆஞ்சநேயர். இந்த ரூபமானது எதுனா வானர முகம், கபி குரங்கு முகமானது ஆஞ்சநேயரை கொண்டது. வராக முகம், வராக முகம்ன்றது வந்து ஹய இது வராகர் பன்றி முகம், சுகர முகம்னு பேர் அதுக்கு. அடுத்தது நரசிம்ம முகம், சிம்ம முகத்தையுடைய நரசிம்ம முகம். அப்புறம் பஸ்சிம முகம் என்கிற கருட முகம். அப்புறம் ஹயகிரீவ முகம். இதை ஐந்து தேர்ந்து உள்ளடக்கியதுதான் பஞ்சமுக ஆஞ்சநேயர். இந்த ஐந்து முகங்களை கொண்டவர் தான் பஞ்சமுக ஆஞ்சநேயர்னு பேர். இவர் கையில் திவ்ய ஆயுதங்களும் உண்டு. உதாரணத்திற்கு பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ராமாயணத்துக்கு போகணும். வால்மீகி ராமாயணத்துல ராமரையும் லக்ஷ்மணரையும் மகிராவணன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் என்ன பண்றான்னா கொண்டு போயிடுறான். ராம ராவண யுத்த காண்டத்துல வருது இது. ராமாயணத்துல என்ன பண்றான்னா கொண்டு போயிடுறான். அந்த மாதிரி அவர்களை என்ன செய்கிறான் என்றால் அத்தல பாதாளத்திற்குள் கொண்டு போய் வச்சிடறான். பாதாள உலகத்துல தான் அவன் இருக்கான். ஏனென்றால் ராமராவண யுத்தத்தின் போது இதுல என்ன ஒரு விசேஷம்னா, ராமராவண யுத்தத்தின் போது மகிராவணன் ஏதோ ஒன்றை செய்து வந்து அவர்களை பாதாள உலகில கொண்டு சிறை வைக்கின்றான். அப்போது இவன் மற்றவர்களுக்கெல்லாம் தெரிகின்றது. ராமர் வந்து என்ன உடனே என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேருமா சேர்ந்து ஆஞ்சநேயர் இந்த வானர படையில யாரால தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு என்னன்னா ஆஞ்சநேயர் ஒருத்தரால தான் முடியும். ஏன்னா அவர் தான் கடல் கடந்து தாண்டி சென்றவர். அந்த ஆஞ்சநேயரை வந்து என்ன ஆஞ்சநேயர் என்ன பண்றாருன்னா உடனே மயில் ராவணனை அழிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு திட்டம் தீட்டும் போது என்ன பண்றாருன்னா இவனை சங்காரம் பண்ணணும், இல்லை என்றால் என்ன சொல்ல வருது ராமலட்சுமணர்களுக்கு மிகவும் பெரும் பிரச்சனையை விளைவித்து விடுவான் என்று கூறவே என்ன பண்றாருன்னா நேரா போய் ஐந்து முகங்களை எடுத்துக்கொள்கிறார். ஐந்து முகத்துக்கும் ஒரு ஒரு தன்மையை எடுத்துக்கொள்கின்றார். முதல்ல தாவி முதல்ல என்ன வேணா வர முதல்ல வந்து எடுத்துட்ட முகம் என்ன வேணா நரசிம்ம முகம். தீயவைகளை அப்படியே அழித்து கிழிச்சு போட நரசிம்ம முகம். அடுத்தது உத்தர முகம், வராக முகம். பூமியில எந்த பகுதியாக இருந்தாலும் அதை தோண்டி எடுப்பதற்கு வராக முகம் எடுக்கப்பட்டது. அடுத்தது ஹயக்ரீவ முகம், அதாவது என்ன சொல்றது கல்வி கேள்வி கலைகளில் சிறந்து விளங்க. அப்புறம் கருட முகம், கருட முகம்ன்றது தாவி தாவி பறந்து தாக்க. அது மட்டும் இந்த ஐந்து முகம், கபி முகம், இதெல்லாமே தேர்ந்து எடுக்கப்பட்ட அவதாரம் தான் பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமி முகம்னு பேரு.
நேரடியா பாதாள உலகுக்கு போறாராம். பாதாள உலகுக்கு போகும்போது அங்க ராம லட்சுமணர் என்ன பண்றாராம், மகிழ் ராவணன் வந்து எந்த இடத்துல வச்சிருக்கான்றதை கொண்டு தன்னோட தேவதைகளுக்கு இந்த மாதிரி வந்து பலியிடும்படி வந்து வச்சிருக்கான். தன்னோட காளி தேவதைக்கு ராம லட்சுமணர்களை நரபலி இடும்படி. அப்ப என்ன தெரியுமா பண்றான் அகிராவணன்? அகிராவணனுடைய உயிர் வந்து எங்க இருக்குன்னா ஒரு பெட்டிக்குள்ள அஞ்சு வண்டுக்கள் ரூபமா இருக்கான். இந்த ஐந்து வண்டுக்களை வந்து அழித்தால் தான் வந்து அகிராவணன் அழிய முடியும்னு சொல்லிட்டு என்ன பண்றார், நேரடியா பறந்து சென்று இந்த ஐந்து வண்டுக்களை என்ன பண்றார், சங்காரம் பண்ணிடுறார். வாயால கடிச்சு துப்பிடுறாரா. இதுக்கப்புறம் மகிராவணன் என்ன பண்றாரு, மகிராவணன் அப்படியே காலால மிதிச்சு சங்காரம் பண்ணிடுறார் ஆஞ்சநேயர், அவனோட தலையை வெட்டி திரச்சேதம் பண்ணி. இப்படிப்பட்ட இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப பரம பவித்திரமானவர். ஒவ்வொரு முகத்துக்கும் ஒரு ஒரு பலன்களும் சொல்லப்பட்டிருக்கின்றது. முதல்ல எடுக்கப்பட்ட முகத்துக்கு பேர் பூர்வ கபிமுகம் அப்படின்னு பேரு. இந்த கபிமுகத்துக்கு என்னதுன்னா முதல் பலன் என்ன சொல்றேன்னா, சகல சத்ருக்களை அழிக்கக்கூடிய முகம் கபிமுகம். ஆஞ்சநேயரோட முகம் குரங்கு முகம், கபிமுகம்னு பேரு. ரெண்டாவது தட்சிணம், தட்சிணம் திக்கை பார்த்து இருக்கக்கூடிய முகத்துக்கு பேரு நரசிம்ம முகம். இது வந்து பூத பிரேத பைசாசங்கள்னால் ஏற்படக்கூடிய உபதிரவங்கள், பேய் பில்லி பூஞ்சம் இதெல்லாத்தையும் அழிக்கக்கூடிய முகம் இது. அடுத்தது பச்சிம முகம்ன்றது கருட முகம். எந்தவித கொடிய விஷங்களானாலும், அதாவது உண்மையிலேயே பாம்பு, தேள், பூரான், பல்லி இவற்றினால் ஏற்படக்கூடிய விஷக்கடிகளை நீக்கி அவன் உபதிரவத்திலிருந்து காக்கக்கூடியது கருட முகம். விஷக்கடி உபதிரவங்களிலிருந்து, குறிப்பாக பாம்பு போன்றவைகளிலிருந்து, விஷப்பாம்புகள் போன்றவைகளிலிருந்து. அடுத்தது வராக முகம். வராக முகம்ன்றது சம்பத் பிரதாயனத்தை குறிக்கின்றது. பூமியில் ஏற்படக்கூடிய செல்வ வளம், பூமி சம்பந்தமான தோஷம், மனை சம்பந்தமான தோஷங்களெல்லாம் நீக்கக்கூடியது வராக முகம். பூமி தோஷங்களை நீக்கக்கூடியது வராக முகம். சர்வ சம்பத், சகல சம்பத்துகளை அழிக்கக்கூடியது வராக முகம். ஹயக்ரீவ முகம்ன்றது ஊர்த்துவ முகம், மேலுள்ள முகம். இந்த முகம் வந்து என்னவென்னா சகல கேள்வி கல் கல்வி கேள்வி கல்வி இவற்றில் இருக்கக்கூடிய பலத்தினை கொடுக்கதோடு அன்றி ஜனவசீகரண சக்திகளையும் கொடுக்கக்கூடியது. மக்களை ஜனவசீகரண சக்தினா என்னது, மக்களை என்ன சொல்றது, ஈர்க்கக்கூடிய, ஒருவரை ஈர்க்கக்கூடிய சக்தி வல்லமையை அது கொடுக்கின்றது. இதுதான் அதோடைய வந்து முக்கியமான இந்த ஐந்து முகங்களுடைய பலன். அது மட்டும் இல்லாமல் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கையில திவ்ய ஆயுதங்கள் உண்டு. அதாவது சாஸ்திரம், ஆகமம், சம்ஹிதை போன்றவற்றில் சொல்லப்பட்டிருக்கும்படி வடிக்கப்பட்ட முகங்கள், ஆயுதங்கள். அதுல என்னன்னா, முதல்ல வந்து முதல் இரண்டு கையில கத்தி, இந்த கையில கேட்டயம், போர் கேட்டயம், அவர் போர்க்கோலம் கேட்டயம். இந்த கையில வந்து என்னவென்னா மூலிகை விருட்சம், ஒரு மூலிகை மலை வச்சிருப்பார், இவ்வளோண்டு மூலிகை மலை. அப்புறம் வந்து என்னதுன்னா கலப்பை, மயு, மயுங்கிற கலப்பை ஒண்ண வச்சிருப்பார், ஏர் கலப்பை. அப்புறம் வந்து என்னவென்னா பாம்பு, பாம்பு, பாம்புக்கு அப்புறம் பாம்பு பாம்புக்கு அப்புறம் என்ன பண்ணா கட்டுவாங்கம் அப்படின்னு ஒரு விதமான வச்சிருப்பார். கட்டுவாங்கம் என்ன ஒரு கபாலத்தை கொண்ட ஒரு ஆயுதம். மேல கபாலம் இருக்கும், அதுக்கு மேல சில இது இருக்கும், மேல ஒரு கூரிய ஈட்டி போல இருக்கும், அதுக்கு பேர் கபாலம், அதுக்கு பேர் கட்டுவாங்கம் அப்படின்னு பேரு. பைரவ சிவபெருமானுடைய ரூபத்தை ஒன்றான பைரவர் வைத்துக் கொண்டிருப்பார் கட்டுவாங்கம். அடுத்தது இது மரம், பாம்பு, கட்டுவாங்கம் இது போல இல்லாமல் கையில புஸ்தகம், ஓலை சுவடி என்கிற புஸ்தகத்தை வச்சுட்டு இருப்பாரு. அதற்கு பிறகு சில ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா கையில சங்கு சக்கரம் பிடித்து கொண்டிருப்பார், குறிப்பாக திருமால் அம்சம் உடையதுனால. அது மட்டும் இல்லாமல் கையில் கலப்பை, ஏர், மயு. மயு மயு என்பதுனா ஒரு விதமான பரசு கோடாரி, அது அதன் மூலமாக தீயவைகளை அழிக்கக்கூடிய சக்தி. சரி, இப்போ ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சக்தியினை பெறக்கூடிய ஆயுதங்கள். அவை என்னவென்றால், புத்தகம் என்பது ஞான வடிவமானது, ஞானத்தை தரக்கூடியது, அது ஹயகிரீவருக்குரியது. மயு விரோதிகளை வெட்டி சாய்க்கக்கூடியது மயு, அது ஒரு விதமான ஒரு கோடாரி போன்றது, அது விரோதிகளை வெட்டி சாய்த்து விடும். மூலிகை சகல விஷ ரோகங்களையும் தீர்க்கக்கூடியது. உலகம் கையில உலகத்தை தாங்கி கொண்டிருப்பவர். மலை, மலை என்றால் மூலிகை மலையை தாங்கிட்டு இருக்கிறவர், அவர் கையில உலகமையும் தாங்கி கொண்டிருப்பவர், உலகத்தை ரட்சணம் செய்யக்கூடியவர். அடுத்தது இது கலப்பை. கலப்பை என்பது என்ன, பூமியை உழக்கூடிய ஒரு விவசாய கருவி. அந்த கருவி மூலமா என்ன செய்யறதுன்னா பூமியின் வளத்தினை குறிக்கக்கூடியது கலப்பை. கலப்பையை உழுதாலும் உணவு, அதனால உணவிற்கு ஒரு இதுவாக சொல்லப்படுகின்றது. அதற்கு பிறகு கேட்டயம். கேட்டயம்ங்கிறது என்னவென்னா போரில் எதிரிகளை எல்லாம் தாக்கு பிடித்து அழிப்பதற்கான இது. கத்தி, கத்தி என்பது விரோதிகளை அழிப்பதற்கான கத்தி, விரோத சக்திகளை அழிப்பதற்கு கத்தி. புத்தகம் ஞான வடிவம். அதற்கு பிறகு கட்டுவாங்கம், தீய சக்திகளை ஒடுக்குவதற்கு கட்டுவாங்கம். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது பாம்பு. பாம்பு என்பது என்றால் விஷத்தினை போக்கக்கூடியது பாம்பு. அந்த பாம்புகள் என்பது விஷஹரண பாம்பு என்பதுதான் கூற வேண்டும். விஷத்தினை எடுத்துவிடும், எவ்வேற்பட்ட கொடிய விஷமாய் இருந்தாலும். அப்புறம் அங்குசம். அங்குசம் என்பது நமக்கு அதாவது யானைக்கு மதம் பிடித்தால் யானையை அங்குசம் கொண்டு அடக்கி விடுவார்கள். அதே போல மனிதனுக்குள் இருக்கக்கூடிய காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் இந்த ஆறு தீய குணங்களை எல்லாம் அங்குசம் கொண்டு அவர் அடக்கி விடுகின்றார். பக்தி உள்ள மனிதனாய் அவனை பக்குவம் உள்ள மனிதனாய் மாற்றுகின்றார் ஆஞ்சநேயர். ஆகையினால இப்படி இருக்கக்கூடிய அந்த இத்தனை ஒரு இதுக்கு இவ்வளோ சக்தி இருக்கு. சங்கம் என்பது என்னது? எதிரிகளை பேரணுங்கு நடுங்க செய்வன சங்கம். சக்கரம் தீய அப்படியே தீ போன்று ஜுவலிக்கக்கூடாது, எதிரிகளை துவம்சித்து விடும் சக்கரம். இதனை போன்ற சகல ஆயுதங்களை, அது மட்டும் ஈட்டி, இவற்றை வில், இவையெல்லாம் கூடவே தான் சகலமும் அவரிடம் உள்ளது. ஆக ஆஞ்சநேயர் கையில் உள்ள இந்த ஆயுதங்கள் அனைத்தும் ஒவ்வொரு நம்மளை ரட்சித்து காத்து நம்மளுடைய தீய எண்ணங்களை வைத்து நமக்கு ஞானத்தையும் செல்வ வளத்தையும் நோய் நொடியின்றி ஆயு ஆயுள் ஆரோக்கிய வாழ்வை அருளக்கூடிய ஒரு சக்தியினை அது பெற்று இருக்கின்றது என்பதே பஞ்சமுக ஆஞ்சநேயர் கையில் உள்ள ஆயுதங்களுக்குரிய விசேஷம். ஒவ்வொரு முகத்திற்கும் ஒரு ஒரு பலன், அந்த ஆயுதங்களுக்கும் ஒரு ஒரு பலன். இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு மொத்தம் ஐந்து பிரதட்சிணம், ஐந்து நமஸ்காரம் மிகவும் விசேஷமானது என்று சொல்லப்படுகின்றது.
இப்போ உதாரணத்திற்கு நம்ம ஒரு கோவிலே பார்க்கலாம். திண்டிவனத்திலேருந்து பாண்டிச்சேரி போற வழியில வந்து பஞ்சவடி அப்படிங்கிற ஒரு ஊர் ஒன்று இருக்கு, வானூர் கிட்ட திருவக்கரை போற வழியில. இந்த பஞ்சவடி கஷேத்திரம் என்பது யார் என்றால் நங்கநல்லூர் கோயில் ஆபியாதிகர பக்தாஞ்சநேய சுவாமி கோயிலை ஸ்தாபித்த திரு ரமணி அண்ணா அவர்களால் கட்டப்பட்டது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் வருடம் ஒரு நாள் ரமணி அண்ணா வந்து தன்னுடைய நண்பர் சந்தானம் ஐயங்கார் என்பவருடன் வந்து சென்று கொண்டிருக்கின்றார். பண்ருட்டியில் ஒரு பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமி கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் செய்து அனுப்பி செய்து முடித்து விட்டு வருகிறார். அப்ப வழியில இந்த இடத்திற்கு சென்று சிறிது நேரம் அவர்கள் வந்து இளைப்பாறுகிறார்கள். அந்த இடத்துல பார்க்கும்போது என்னவென்னா திடீர்னு ஆஞ்சநேயருடைய ஒரு ஆகர்ஷண சக்தி அவரை ஈர்த்தது இழுத்தது பின்னாடி பிடித்து. அப்ப அவர் என்ன சொல்கிறார் என்றால், அந்த இடத்துல முழுக்க சவுக்கு மர தோப்பா இருந்திருக்கின்றது ஒரு காலத்தில். பிறகு ரமணி அண்ணா தன்னுடைய நண்பர் சந்தானம் ஐயங்கார் அவரிடம் கூறும்போது, இந்த நிலத்தை நான் நிச்சயமாக கோவிலுக்கு தானமாக தருகிறேன் என்று கூறிவிட்டார். இதற்கு பிறகு என்ன பிரஷ்னம் போட்டு பார்க்கும்போது இந்த இடத்தில் ஐந்து விருட்சங்கள் இருந்தன. அரசு, ஆல், நெல்லி போன்ற விருட்சங்கள், ஐந்து விருட்சங்கள், அரசு, ஆல், நெல்லி மற்றும் புரசை போன்ற அந்த ஐந்து விருட்சங்கள் இருந்ததாகவும், வில்வம் போன்ற ஐந்து விருட்சங்கள் இருந்ததாகவும், ஐந்து முனிவர்கள் இந்த இடத்தில் தபஸ் பண்ணதாகவும் இந்த பஞ்சவடி கஷேத்திரம் பிரசன்னத்தில் சொல்லப்பட்டது. பிறகு பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய சொரூபத்தை எவ்வாறு செதுக்க வேண்டும் என்று கிளாம்பாக்கத்தில் முத்தையாஸ்தபதி தலைமையில் ஆஞ்சநேயருடைய சிலை வந்து வடிக்கப்பட்டது. இதற்கு உரிய இந்த இருநூத்தி நாற்பத்தி எட்டு இருநூத்தி நாற்பது டன் கொண்ட கல்லை அவர்கள் மிகச் சிறந்த கருங்கல்லை அவர்கள் சிறுதாமூர், திருவண்ணாமலை வந்தவாசி செங்கல்பட்டு அருகில் உள்ள சிறுதாமூர் என்ற இடத்தில் கொண்டு எடுத்தார்கள் இந்த கல்லை. பிறகு மெது மெதுவாக அந்த கல்லை வடித்து அந்த ஆஞ்சநேய சுவாமிக்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பிரதிஷ்டை செய்யப்பட்டது இந்த ஆஞ்சநேய சுவாமியுடைய திருவுருவம் மிக பிரம்மாண்டமாக வடிக்கப்பட்டு பஞ்சவடி கஷேத்திரத்தில். அவை ஆஞ்சநேயர் இந்த பக்கம் முதல் முகமாக ஆஞ்சநேயர், தட்சிண முகமாக நரசிம்மர், இந்த முகமாக வராகர், பின்னாடி முகமாக கருடாழ்வார், தலைக்கு மேல ஹயக்ரீவர், இந்த முகங்களை கொண்டு வடிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சாஸ்திர சங்கீதையில் கொண்ட ஒரு இந்த பத்து ஆயுதங்களும் அவர் கையில் வடிக்கப்பட்டது. அவை முன்பே சொன்னது போலவே கத்தி, கேடயம், அங்குசம், பாம்பு, மலை, அது மட்டும் இல்லாமல் முசலம், மழு, அப்புறம் மழு, அதுக்கு பிறகு ஹலாயுதம் என்கிற கலப்பை, அப்புறம் கேடயம், பாம்பு, கட்டுவாங்கம், இவை ஒன்பது பத்து ஆயுதங்களை கொண்டு ஆஞ்சநேயருடைய திருவடிகள் வடிக்கப்பட்டன. இதற்கு பிறகு அவருக்கு நீட்டமாக வாளுடன் வடிக்கப்பட்டு பத்ம பீடத்தில் ஆஞ்சநேயர் அமர்த்தப்பட்டார். பிறகு சில வருடங்கள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்து ரெண்டாயிரத்து எட்டு ஆறு வருடத்தில் அவருடைய கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அவற்றில் பன் அந்த கோவிலில் பட்டாபிராமர் சன்னதி ஒன்று அமைக்கப்பட்டது. பட்டாபிஷேக ராமர் எவ்வாறு அமைக்கப்பட்டது என்றால், ராமர் சீதை கூடவே இளையாழ்வார் என்கிற லக்ஷ்மணன், அதற்கு பிறகு வீணை வாசிக்கும் கோலத்தில் சங்கீத ஆஞ்சநேயர், அதற்கு பிறகு கூடவே சுக் சுக்ரீவன், அதற்கு பிறகு லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன், சுக்ரீவன், அங்கதன், ஜாம்பவானுடன் சேர்ந்து பட்டாபிஷேக ராமர் கோலம் அமைக்கப்பெற்றது. இது மிகவும் அரிதான திருக்கோலம், எங்கும் காண முடியாத ஒரு அரிதான திருக்கோலம் இந்த கோயிலில் அமைக்கப்பெற்றது. அது மட்டும் இல்லாமல் கோவில் ஸ்தல விநாயகராக ஜெயம் மங்கள வலம்புரி மகா கணபதி அம அமைக்கப்பட்டது அந்த கோவிலில். அது மட்டும் இல்லாமல் பிறகு அந்த கோவிலில் ராமருக்கு வாகனமான கருடன் சன்னதியும் பின்ன நாகர் சன்னதியும் ஆம், ஆம் சிறிய விநாயகர் சன்னதியும் அமைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் பிரசன்னத்தில் பார்த்தபோது திருப்பதி வெங்கடாசலபதியை இங்கே ஏழுவார், இந்த இடத்திற்கு மத்திய திருப்பதி என்ற பெயர் வரும் என்று சொல்லப்பட்டது. அதன்படி நிகழவே போன கடந்த ரெண்டாயிரத்து இர பத்தொன்பதாம் வருடம் ஒரு வெங்கடாசலபதி சிலை திருப்பதியில் உள்ள சிற்பக்கலை கூடத்தில் ஆகம முறைப்படி வடிவமைக்கப்பட்டு அந்த சேத்திரத்தில் கொண்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இங்கே வெங்கடாசலபதியும் எழுந்து கொண்டு இது மத்திய திருப்பதியாக செயல்படுகின்றது. திருப்பதியைப் போலவே அனைத்து சேவைகளும் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த சன்னதியில் தேசிகர், ராமானுஜர், நம்மாழ்வார் போன்றவருடைய திலா திருமேனிகள், ஐம்பொன் உற்சவ திருமேனிகள் வைக்கப்பட்டுள்ளன. ஆகையினால் பஞ்சவடி கஷேத்திரம் என்ற பிரசித்தி பெற்ற கஷேத்திரத்தில் வேறு சிறப்புகள் கூட இருக்கின்றன. அந்த கோவிலில் ராமர் பாதுகை பஞ்சவடி கஷேத்திரத்தில் ஆஞ்சநேயருடைய உத்தரவின் பேரில் அமைக்கப்பெற்றது. அந்த ராமர் பாதுகையை சந்தன மரத்தால் செய்து அவை பல கஷேத்திரங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு புனித நீராடப்பட்டு அவற்றுக்குள் வைக்கப்பட்டிருக்கின்ற தங்க கவசம் போ சாற்றி. அது மட்டும் இல்லாமல் கருங்கல்லினால் ஆன ராமர் பாதுகை இந்த கோவிலில் பிரதிஷ்டை செய்துள்ளார்கள் ராமர் சன்னதிக்கு பின்னாடி. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் இன்னொரு சிறப்பான விசேஷம் என்னவென்றால், ராமர் காலத்தில், ராமாயண காலத்தில் ராமர் இலங்கைக்கு இலங்கைக்கு பாலம் கட்டினார். ராமேஸ்வரத்திலிருந்து, திருப்புல்லானியிலிருந்து, சேதுக்கரையிலிருந்து, அங்கிருந்து அங்கிருந்து ஒரு கல்லை, ராமாயண காலத்தின் கல்லை கொண்டு வந்து இந்த கோயிலில் பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். இந்த கல் என்பது மிகவும் அபூர்வமான கல். இந்த கல்லை பக்தர்கள் மிகவும் பயபக்தியுடன் வணங்கி செல்கின்றார்கள். ஆகையினால் இந்த ஆஞ்சநேயரை வழிபடுவதனாலே வந்து அவருக்கு மிகவும் என்ன வாழ்வில் அவருக்கு ஜெயமங்கள பஞ்சமுக ஆஞ்சநேயர் என்றே பெயர். சகல வளங்களையும் நமக்கு அருளி நம்மளுடைய நோய் நொடி எல்லாம் நீக்கி நமக்கு ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், கல்வி, செல்வம் எல்லாற்றையும் தந்தருள்வார் பஞ்சமுக ஆஞ்சநேயர். அவரை வணங்கி வழிபட நமக்கு மனோதைரியம் எல்லாமே பிறக்கும். ஆஞ்சநேயருடைய அருளால் இந்த கஷேத்திரத்தை அனைவரும் தரிசியுங்கள். எத்தனை பேர் பஞ்சவடி கஷேத்திரத்திற்கு தரிசனம் செய்துள்ளீர்கள், அந்த ஆஞ்சநேயரை நன்றாக தரிசித்துள்ளீர்கள் என்பதை எமக்கு கூறவும். நன்றி, வணக்கம்.